அனைவருக்கும் margazhi மாத காலை வணக்கம். இன்றைக்கு 21வது பாசுரத்தையும் அதோடைய விளக்கத்தையும் சிந்திக்க இருக்கிறோம். இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் இறைவனை நம்ம எப்படி சரணடைய வேணும் அப்படின்ற தத்துவத்தை இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க. என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போமா? ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தை ஆரம்பிக்கிற பொழுதே ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்பன்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அதாவது நம்ம எந்த பாத்திரத்தை கொண்டு போறோமோ அந்த பாத்திரம் நிரம்பி வழிகிற அளவுக்கு தானே பாலை சொரிந்து கொடுக்குமாம். அப்படிப்பட்ட பசுக்களாம். அதனால அதற்கு வள்ளல் பெரும் பசுக்கள்னு பேரு. அப்படி எந்த பாத்திரத்தை கையில எடுத்துட்டு போறோமோ அந்த பாத்திரம் நிரம்பி வழியிற அளவுக்கு தானே பாலை சொரிந்து கொடுக்கக்கூடிய வள்ளல் பெரும் பசுக்களை வச்சிருக்கக்கூடிய நந்தகோபரே, அந்த நந்தகோபருடைய மகனே கண்ணா, நீ கண் விழிக்கணும் அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க. வேதங்களெல்லாம் போற்றக்கூடிய பலசாலியே அப்படின்றாங்க. அதாவது வேதங்கள்லாம் இந்த ஸ்ரீமன் நாராயண பெருமாளை போற்றுகிறதாம். அதை தான் சொல்றாங்க. வேதங்கள்லாம் போற்றக்கூடிய பலசாலியே, வேதங்களினாலும் அறிய முடியாத பெரியோனே, பெரியவனே, அந்த வேதங்கள்லாம் உன்னை போற்றுது, அந்த வேதங்களால கூட உன்னை அறிய முடியல, அப்படி வேதங்களாலும் கூட அறிய முடியாத பெரியோனே, இந்த உலகத்துக்கெல்லாம் வெளிச்சத்தை காட்டக்கூடிய சுடரே, இந்த உலகத்துக்கெல்லாம் வெளிச்சத்தை காட்டக்கூடிய சுடராக இருக்கக்கூடிய கண்ணா, நீ எழுந்திருக்கணும், நீ கண் விழிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கண்ணனை எழுப்புறாங்க ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். உன்னை யாரெல்லாம் எதிர்த்தாங்களோ, உன்னை எதிர்த்த பகைவர்கள்லாம் தன்னுடைய வலிமையெல்லாம் தொலைச்சிட்டு தன்னுடைய வலிமையெல்லாம் இழந்துட்டு வேறு கதி இல்லைன்னு சொல்லி உன்னுடைய திருவடியில சரணாகதி பண்ணிக்கணும்னு சொல்லி உன்னுடைய வீட்டு வாசல்ல எல்லாரும் காத்துட்டு இருக்கிறாங்க. அதாவது கண்ணனை யாரெல்லாம் எதிர்த்தாங்களோ அப்படி எதிர்த்த பகைவர்கள்லாம் அவங்களுடைய வலிமையெல்லாம் தொலைச்சிட்டு வேறு கதி இல்லைன்னு சொல்லி கண்ணனுடைய பாதத்துல விழணும் அப்படின்றதுக்காக கண்ணனுடைய வீட்டு வாசல்ல காத்துட்டு இருக்கிறாங்க. அதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க. அப்படி உன்னை எதிர்த்த பகைவர்கள்லாம் தன்னுடைய வலிமையெல்லாம் தொலைச்சிட்டு உன்னுடைய வீட்டு வாசல்ல காத்துட்டு இருக்கிற மாதிரி நாங்களும் உன்னுடைய திருவடியில சரணாகதி பண்ணிக்கணும்னு சொல்லி உன்னுடைய வீட்டு வாசல்ல காத்துட்டு இருக்கோம். அதனால எங்களுடைய வேண்டுகோளை நீ ஏற்று எங்களுக்கு அருள் செய் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்துல சொல்றாங்க. அதாவது இறைவனை நம்ம எப்படி சரணாகதி பண்ணிக்கணும் அப்படின்றதான் ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க. இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, இறைவனை நம்ம எப்படி சரணாகதி பண்ணிக்கணும்ன்றத சொல்றாங்க. அதாவது பகைவர்கள்லாம் தன்னுடைய வலிமையெல்லாம் தொலைச்சிட்டு வந்திருக்கிற மாதிரி நம்மளும் நம்முடைய ஆணவத்தெல்லாம் தொலைச்சிட்டு அவரை சரணாகதி முழு மனசோட பக்தியையும் அன்பையும் மட்டுமே வைத்துக்கொண்டு அவரை சரணாகதி பண்ணிக்கணும் அப்படின்றதான் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்துல சொல்றாங்க. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம்.